சிவன் அடியார்களில் ஒன்பதாவது நாயன்மார் குலச்சிறை நாயனார். பாண்டிய நாட்டில் அரசின் உயர்ந்த பதவியிலிருந்தும் மனம் முழுவதும் சிவபக்தியே நிரம்பியவர். அரசனுக்கு அமைச்சராக நாட்டை ஆட்சி செய்தார். ஆனால் தன்னை எப்போதும் சிவனின் அடியாராகவே எண்ணினார். அரசியல் அதிகாரம் இருந்தும் சிவனின் அடியார்களை கண்டவுடன் தானே எழுந்து பணிந்து வணங்கினார். அரசவையில் கூட சிவனடியார்கள் அவமதிக்கப்படுவதை அனுமதிக்கவில்லை. சிவனடியாருக்கு சேவை செய்வதே என் ஆட்சி என்று வாழ்ந்தார். செல்வம், அதிகாரம், மரியாதை எதையும் பக்திக்கு மேல் வைத்ததில்லை. அந்த உயர்ந்த பணிவைக் கண்டு சிவபெருமான் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு குலச்சிறை நாயனாரை தன் சிறந்த அடியார்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டார். அதிகாரத்திலும் அகந்தை இல்லாமல் பக்தியில் தாழ்மை கொண்ட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகிற்கு உணர்த்திய குலச்சிறை நாயனாரின் திருவடிகளுக்கு நமஸ்காரம்.